ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஒரு ப்ளவுஸில் எப்படி நான் கப் ஷேப்பு அளவெடுத்து மார்க் பண்ணி தைக்கிறேங்கிறது பார்க்கலாம். மேலேருந்து ஃப்ரண்ட்டு தட்டில் ஷோல்ட்ரு பகுதியிலிருந்து அந்த டாட் பகுதியில் பிடிச்சி பார்த்தோம்னா 10.5 வருது. அதே மாதிரி ஹூக் பட்டியிலேருந்து அந்த டாட் இருக்கிற பக்கம் வந்தோன்னா 3.5 இருக்குது. 3.75 மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த சைடும் 3.75க்கு மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டர்லேருந்து வந்தோன்னா 10.5 வருது. 10.5க்கு ஒரு ப்ளஸ் போட்டு விட்டு அதே ப்ளஸ்ஸு அந்த சைடும் வர்ற மாதிரி இன்னொரு தட்டில் வர்ற மாதிரி போட்டு விட்டுட்டு அந்த கீழே இருக்கிறதுக்கு ஒரு ஜக்கா வெட்டிக்குவேன். இந்த ஜக்கா தான் அந்த பாயிண்ட்டு. ஏன்னா அப்படியே ஜக்காவை பிடிச்சிட்டு அந்த மார்க்கையும் பாயிண்ட்டாக பிடிச்சிட்டு கிராஸ் பண்ணி 1.25 இன்ச்சில் வச்சு அடித்தோம்னா கிராஸாக அந்த டாட் பிடிச்சோம்னா அந்த பாயிண்ட்டு கிடச்சிரும். அந்த பாயிண்ட் ரெண்டு பக்கம் அடித்து விட்டுட்டு அந்த பாயிண்ட்லேருந்து கைக்குழி பகுதி இப்படி மடித்து பிடிச்சோம்னா கிராஸ் இல்லாமல் சுருக்கு இல்லாமல் எந்த இடத்துல வருதோ அந்த இடம் தான் அதோட பாயிண்ட்டு. அதிலிருந்து ஒரு இன்ச்சு கேப் விட்டு மார்க் பண்ணிவிட்டு அதை கிராஸாக பிடிச்சிக்கலாம். பிடிச்சோம்னா அது கரெக்டாக வந்துடும். இன்னொரு தட்டையும் அதே மாதிரி ரெண்டையும் ஷோல்டர்லேருந்து அளவு எடுத்து அந்த கேப்பை கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு மடிச்சுட்டு அதே மாதிரி ஒரு இன்ச்சு கேப்பில் கிராஸ் பண்ணி அடித்து எடுத்துக்கணும். இது மூணாவது டாட் பிடிக்கும்போது ரெண்டையும் சென்ட்ரு பண்ணி ஒரு இன்ச்சு கேப் விட்டு மடித்தோம்னா எது பாயிண்ட் வருதோ அதுதான் பாயிண்ட்டு. இது இப்படி வச்சோம்னா நான் மார்க் பண்ணாமல் இப்படி தான் தைக்க தைக்க நான் கரெக்ட் பண்ணி மார்க் பண்ணிக்குவேன். டாட் பிடிச்சிக்குவேன். நான் மார்க் பண்ண மாட்டேன். அப்படியே ரெண்டும் கரெக்டாக இருக்குது, எச்சு கம்மி இல்லாமல். இல்லைன்னா ஃப்ரெண்டு ஒரு பட்டி எச்சாக இருக்கும், ஒரு பட்டி கம்மியாக இருக்கும். அளவு ப்ளவுஸ்லேருந்து வச்சு பார்க்கும்போது அந்த பட்டி வச்சு ஜாயின் பண்ணது ஒரு தையல் வந்திருக்கும். அந்த தையல் எடுத்துக்கிட்டு ஒரு மார்க் போட்டுட்டு ஜக்கா வெட்டி விட்டுருவேன். ஏற்கனவே பட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதுலேயும் ஜக்கா போட்டிருக்கேன். இது வந்து நெக்கு வந்து இப்படி அளவு எடுத்து பார்த்தோம்னா அது அளவு ப்ளவுஸில் இருக்கிற நெக்கு அப்படியே இருக்கும். இது பட்டி வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு ஸ்டிச்சு போட்டு விட்டு கரெக்டாக பாருங்கள். இப்படி தான் கப் ஷேப் வரும். கரெக்டாக இது வருது. ஒரு ஒரு இன்ச்சு கேப் வரும். பட்டியிலையும் ஏற்கனவே வெட்டி ரெடி பண்ணி வச்சுருந்ததை நான் அது மேலே வச்சு அடிக்கிறேன். ஃப்ரண்ட்டு தட்டு ரெடி. இது பேக் தட்டு. ஃப்ரண்ட்டு தட்டில் வந்து அந்த ரெண்டும் ஒரே சமமாக இருக்குதான்னு ரெண்டையும் வச்சு அளந்து பார்ப்பேன். கப் ஷேப்பும் கரெக்டாக இருக்குது. எல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கிறது வெட்டலை நான். இதை கரெக்ட் பண்ணி பார்த்தோம்னா ரெண்டும் கரெக்டாக இருக்குது. இப்படி தான் நான் அளவெடுத்து தைக்கிறது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.